தாம்பரம் அருகே பட்டாசு வெடித்துக் கொண்டிருந்த இளைஞரை பட்டாக்கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி சென்ற கும்பல் பதற வைத்த காரணம் நடந்தது என்ன? சென்னை தாம்பரம் அடுத்த ரங்கநாதபுரத்தில் தீபாவளியன்று சேஷன் மற்றும் கிரி என்கிற இரண்டு இளைஞர்கள் மதுபோதையில் கலாட்டாவில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவர்களுடன் படித்த நண்பரான ராமு என்பவரின் இருசக்கர வாகனத்தை மோதி கீழே தள்ளிவிட்டு அவரிடம் பிரச்சனை செய்துள்ளனர். இதனால் ராமு மற்றும் சேஷன் இடையே தகராறு ஏற்பட்டதில் இருவரும் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதனை கண்ட அங்கிருந்த பொதுமக்கள் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த சேஷன் மற்றும் கிரி தனது நண்பர்கள் ஐந்து பேருடன் சேர்ந்து நான்கு இருசக்கர வாகனத்தில் ராமுவை தேடி மீண்டும் ரங்கநாதபுரத்திற்கு சென்றுள்ளனர். ஆனால் அந்த பகுதியில் யாரும் வெளியே இல்லாததால் சாலையில் நின்று ஆபாச வார்த்தைகளால் பேசிக்கொண்டு கூச்சலிட்டபடி சென்றுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் பட்டாசு வெடித்துக் கொண்டிருந்த சீனு முகமது என்பவர், ஏன் இங்கு வந்து கத்திக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும், யார் நீங்கள் என கேட்டுள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த அந்த இளைஞர்கள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து சீனு முகமதுவை சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்த இருசக்கர வாகனங்களை சேதப்படுத்திவிட்டு தப்பி சென்றனர். பின்னர் சீனு முகமதுவின் சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் இரத்த வெள்ளத்தில் கிடந்த அவரை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து தாம்பரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் உதவி ஆணையர் நெல்சன் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து சீனு முகமதுவை வெட்டிவிட்டு தப்பி சென்ற இளைஞர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் மேற்கு தாம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தலைமறைவாக இருந்த ஏழு பேரை தனிப்படை போலீசார் கைது செய்து தாம்பரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். போலீசார் விசாரணையில் இவர்கள் டேனியல், சேஷன், யுவன்ராஜ், ஹரீஷ், சஞ்சய், கிரிதரன் மற்றும் ஒரு சிறார் என்பது தெரியவந்தது. இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கிரி, சேஷன், ராமு மூவரும் ஒன்றாக பள்ளியில் படித்தவர்கள் என்றும் இவர்களுக்கு இடையே ஏற்கனவே முன்பகை இருந்ததாகவும் தீபாவளியன்று ராமுவை அடிப்பதற்காக அவரை தேடி சென்றபோது அந்த பகுதியில் இருந்தவர்கள் தங்களை தாக்கி துரத்தியதால் ஆத்திரமடைந்து பின்னர் நண்பர்களுடன் சென்று பட்டாக்கத்தியால் ராமுவை வெட்ட வேண்டும் என தேடிய போது அவர் அங்கு இல்லாததால் தங்களை தட்டி கேட்ட சீனு முகமது என்பவரை வெட்டிவிட்டு தப்பி சென்றதாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஆறு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தில் மேலும் தொடர்புடைய ஐந்து நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தற்போது இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.